வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய செய்திகளுக்கு கிடைக்கப்பட்ட கொமன் விவரங்கள் மற்றும் நிறைய பேர் ஆதரவு தெரிவித்திருக்கின்றீர்கள். அனைவருக்கும் எமது நன்றிகளும் பாராட்டுக்களும். செய்திகளை பார்வையிடுவதற்கு முன்பு லைக் ஒன்று கொடுத்துவிட்டு வாருங்கள். ஏனைய செய்திகளுக்கு சென்று விடுவோம். சவுதியில் இந்தியரை கொன்ற எகிப்து நாட்டவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றம். சவுதி அரேபியாவில் இந்தியா கேரள மாநிலம் மலப்புரம் குஞ்சலவி என்ற நாற்பத்தி ஐந்து வயதுடைய நபரை கொன்ற வழக்கில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த அகமது என்பவருக்கு இன்று தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கொலை சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் முதலாம் திகதி ஜித்தாவில் இடம்பெற்றிருந்தது. ஜித்தாவில் இருக்கும் அல் மம்ல்கா என்ற நிறுவனத்தில் லாரி டிரைவராக குஞ்சலவி கம்பெனிக்கு கிடைக்க வேண்டிய வசூல் பணத்தை கலெக்ஷன் செய்துவிட்டு திரும்பும் வழியில் வாகனத்தில் ஏறிய குற்றவாளி அவருடைய கையில் பணம் உள்ளதை அறிந்து கத்தியினால் குத்தி படுகொலை செய்து பணத்தை திருடிச் சென்றனர். உடனே வேலை செய்கின்ற நண்பர்கள் அவர் தினமும் அறைக்கு வர வேண்டிய நேரத்தை கடந்து அறைக்கு வராத நிலையில் சந்தேகம் ஏற்பட்டு அவருடைய வாகனத்தை சோதனை செய்த போது கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக மீட்கப்பட்டிருந்தார். பின்னர் தப்பியோடிய எகிப்து நபரை அதிகாரிகள் ஜித்தா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்தனர். வழக்கு விசாரணை முடிந்த நிலையில் குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக சவுதி அரேபியா பிரதான ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னூற்றி முப்பது நபர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத் நாட்டில் வேலை. சவுதி அரேபியாவின் எல்லை பகுதிகளில் ஆடு மேய்க்கும் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் ஒருவர் தொடர்பான விசேட தகவல் ஒன்று கிடைக்கப்பெறுகின்றது. குவைத்தில் வீட்டு வேலை என்று அழைத்து வந்து சவுதி அரேபியா உட்பட்ட மற்ற வளைகுடா நாடுகளுக்கு சட்டவிரோதமாக அழைத்து சென்று வருடக்கணக்கில் அங்கே வைத்து ஸ்பான்சர்ஸ் வேலைகள் வாங்குகின்றனர். குவைத் விசாவில் அழைத்து வந்த சவுதி அரேபியாவில் உட்பட்ட வளைகுடா நாடுகளில் உள்ள உறவுகள் வீட்டு வேலைக்காக அனுப்பி வைக்கின்றனர். இப்படிப்பட்ட பிரச்சனையை சந்திக்கின்ற நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் இருக்கின்றனர். குவைத்தில் வேலை என்று அழைத்து வந்து சவுதி அரேபியாவின் எல்லை பகுதிகளில் ஆடு மேய்ப்பதும் பண்ணைகளை பண்ணைகளை கவனித்துக் கொள்வதும் என்ற அடிப்படையில் தொடர்கின்றது. நவம்பர் பதினேழாம் தேதி குவைத்தை வந்தடைந்த இவரும் தற்சமயம் எங்கிருக்கின்றார் என்று தெரியவில்லை.
டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி இறுதியாக அவருடைய தாயாருடன் கதைத்திருக்கின்றார். இறுதியாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி அவருடைய அரபி அவரிடம் இந்த வேலை செல்ல வேண்டாம் என்றும் உன்னுடைய பொருட்களெல்லாம் பையில் எடுத்து வைத்திருக்க சொல்லி எங்கேயோ தூர இடத்தில் வேலைக்கு கொண்டு சென்று விட்டிருக்கின்றார். தற்சமயம் பாதிக்கப்பட்ட இளைஞரின் தாயார் இவரை எப்படியாவது காப்பாற்றி தாயகம் அழைத்து வர உதவி செய்யும்படி சமூக வலைத்தளம் ஊடாக வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அரபு நாடுகளில் முதலில் பிடுங்கப்படுவது பாஸ்போர்ட், பிறகு அடியுதை அடியுதைப்பட்டு கையில் பணம் பாஸ்போர்ட் இல்லாமல் இந்தியன் எம்பசியோ இலங்கை எம்பசியோ சென்றால் அவர்கள் கேட்பது பாஸ்போர்ட் இருந்தால் உள்ளே வா, இல்லை என்றால் வெளியே போன்றோம். சரியான தீர்வு எப்போதுதான் கிடைக்கும்? இலங்கைக்கான சவுதி அரேபியா தூதுவரின் வாழ்த்துச் செய்தி. எனது சார்பிலும் இலங்கை குடியரசில் இருக்கும் சவுதி அரேபியா தூதரகத்தில் பணியாற்றும் சக ஊழியர்களின் சார்பிலும் இலங்கை நட்பு அரசாங்கத்துக்கும் அதன் மக்களுக்கும் எனது மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆண்டு இலங்கை குடியரசுக்கும் அதன் மேன்மைமிகு மக்களுக்கு நன்மை, அமைதி, செழிப்பு நிறைந்த ஆண்டாக இருக்க வேண்டும் என்றும் எமது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு உறவுகள் அனைவரும் நன்மை பயக்கும் வகையில் தொடர வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்பதாக சொல்லி இருக்கின்றார் இலங்கைக்கான சவுதி அரேபியா தூதுவர் ஹாலித் பின் ஹமத் அல்ஹானி. ஹவுஸ் டிரைவர்கள் ஊதிய பாதுகாப்பு தொடர்பான விசேட செய்தி ஒன்றையும் பார்ப்போம். ஹவுஸ் டிரைவர்கள் உட்பட்டவர்களுக்கான ஊதிய பாதுகாப்பு. சவுதி அரேபியாவில் பணிபுரியும் வீட்டு டிரைவர்கள், வீட்டு பணியாளர்கள் ஊதிய பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாம் கட்டம் இன்று தொடக்கம் நடைமுறைக்கு வருகின்றது. நான்கு அல்லது அதற்கு மேல் வீட்டு பணியர்கள் வைத்திருக்கும் முதலாளிகளிடம் வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த சட்டம் பலனளிக்கும். இந்த சட்டத்தின் அடிப்படையில் முதலாளிகள் அவர்களின் வீட்டு பணியாளர்களுக்கு சம்பளத்தை டிஜிட்டல் வால்ட் வழியாக மட்டுமே வழங்க வேண்டும். இதன் காரணமாக இரு தரப்பினருக்கிடையே ஏற்படும் பிரச்சினைகள் சரி செய்ய முடியும் என்றும் சம்பளம் வழங்குவதில் வெளிப்படைத்தன்மை ஏற்படும் என்றும் அமைச்சு அறிவித்திருக்கின்றது. இனி வங்கி வழியாக மட்டுமே வீட்டில் பணிபுரிபவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்ற சட்டம் இன்று தொடக்க நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால் இந்த இந்த சட்டத்தை போடுபவர்கள் சவுதி அரேபியா நாட்டவர்கள். இந்த சட்டம் போடுபவர்கள் சவுதி அரேபியா முதலாளிகள் இதை பின்பற்றுவார்களா அல்லது நிறைவேற்றம் செய்து காட்டுவார்களா என்பது தெரியாது. உண்மையில் வீட்டில் பணியாற்றி கொண்டிருக்கும் உறவுகளுக்கு உங்களுக்கு என்ன வகையில் சம்பளத்தை தருகின்றார்கள், கையில் தருகின்றார்களா அல்லது வங்கி வழியில் வெப்பி செய்கின்றார்களா? கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சவுதி அரேபியாவில் எரிபொருட்களின் விலைகள் சற்று உயர்த்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே வாகன சாரதிகளுக்கு இது நன்றாகவே தெரிந்திருக்கும்.
சவுதி அரேபியாவில் டீசலின் விலை உயர்த்தப்பட்டிருக்கின்றது. லீட்டருக்கு ஒன்று தசம் பதினைந்து ஃபில்ஸுகள் என்ற நிலையிலிருந்து ஒன்று தசம் அறுபத்தி ஆறு ஃபில்ஸ் ரியாலாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இறுதியில் உங்கள் வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்பியிருந்தால், குறிப்பாக டீசல் நிரப்பியிருந்தால் ஒரு லீட்டர் என்ன விலை சென்று கொண்டிருக்கின்றது கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஒரே வகை சார்ஜ் கேபிள் இனி போதும். சவுதி அரேபியாவில் மொபைல் போன்கள், எலக்ட்ரிக் உபயோகப் பொருட்களுக்கு ஒரே மாதிரியான சார்ஜிங் கேபிள்கள் பயன்படுத்தும் திட்டத்தின் முதல் கட்டம் இன்று தொடக்கம் நடைமுறைக்கு வருகின்றது. முதல் கட்டமாக பன்னிரண்டு வகையான மின்னணு சாதனங்களுக்கு டைப் சி வகை கேபிள்கள் பயன்படுத்தப்படும். கேபிள் வகைகள் ஒருமுகப்படுத்துவதன் மூலம் எலக்ட்ரானிக் கழிவுகள் குறைக்கப்படும் என்றும் பயனாளர்களுக்கு செலவு குறையும் என்றும் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் நடைமுறைப்படுத்தல் வரும். அனைத்து வகையான லேப்டாப்புகள் உட்பட உபகரணங்களுக்கும் டைப் சி கேபிள்கள் பயன்படுத்தி சார்ஜிங் போட்டாக பயன்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்படுகின்றது. இதன் பிரதான நோக்கம் ஒரே வகை சார்ஜர் கேபிள் இனி போதும் என்ற அறிவித்தலின் கீழ் இந்த நடைமுறையை கொண்டு வர இருக்கின்றனர். இந்த சட்டம் இன்று தொடக்க நடைமுறைக்கு வர இருப்பதாக உத்தியபூர்வமாக அறிவிக்கப்படுகின்றது. நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்று. இலங்கை தூதரகம் ரியாத். இரண்டாம் திகதி வியாழக்கிழமை உங்கள் தூதுவருடன், இலங்கை தூதுவருடன் நீங்களும் உரையாடலாம் என்ற நிகழ்ச்சியின் பதினோராவது அமர்வு இடம்பெற இருக்கின்றது. காலை ஒன்பது முப்பது மணி தொடக்கம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை இடம்பெற இருக்கின்றது. ஆகவே சைபர் ஐம்பத்தி ஆறு நூற்றி எழுபத்தி நான்கு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை மேற்கொள்வதனூடாகவோ இமோவினூடாகவோ அழைப்பை ஏற்படுத்தி உங்கள் தூதுவருடன் நீங்கள் உரையாடிக் கொள்ளலாம். இது ஒரு இலங்கை தூதரகத்தின் நினைவூட்டல் அறிவித்தல். சவுதி அரேபியாவில் நீச்சல் வீராங்கனையும் மருத்துவருமான மரியம் சவுதி அரேபியாவிலிருந்து பஹ்ரைனுக்கு நீந்திச் சென்று இந்த சாதனையை நிகழ்த்தியிருக்கின்றார் என்ற முதல் பெண்மணியாக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றார். சவுதி அரேபியாவின் கோபரிலிருந்து பஹ்ரைனின் சல்மான் நகரத்துக்கு நம்ப முடியாத பதினொரு மணி பதினொரு மணி நேரங்கள் இருபத்தி ஐந்து நிமிடங்கள் பதினேழு வினாடிகள் முழுமையான பயணத்தை முடித்திருக்கின்றார்.